கட்டிப்பெருங்காயம் நிமிஷத்தில் பொடி பண்ணணுமா? இந்த மாதிரி tips and tricks, kitchen tips எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். Welcome back to Nithan Bro channel. நம்ம நிதன் ப்ரோ சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, நம்ம வந்து பருப்பு வேக வைக்கும் போது இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி நம்ம வேக வைப்போம். இது ஏற்கனவே நம்ம இந்த டிப்ஸ் நம்ம நிதன் ப்ரோ சேனலில் சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் இதுலேயே இன்னொரு டிப்ஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதில் நம்ம விசில் வைக்கிறதுக்கு முன்னாடி அதை கொஞ்சம் எண்ணெய் இதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம விசில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மூடணும் வச்சுக்கோங்களேன். நம்ம எந்த ஒரு இதுவும் வெளியே வராது. பருப்பு வேகும் போது எந்த வெளியே வராது, நல்லா வெந்து வரும். சவுண்டு வரும்போது பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி சவுண்டு வரும்போது பாருங்கள், எதுவுமே வெளியே வராது. அந்த மாதிரி சுற்றி நமக்கு கேஸ் எதுலேயும் வந்து பருப்புகள் வந்து மேலே வந்து விழுகாது. அந்த லெவலில் இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பருப்பு சீக்கிரம் வெந்துடும். இந்த மாதிரி நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கோம் பாருங்கள், பருப்பு அவ்வளோ சீக்கிரம் வெந்துடும். நல்லா ஒரு 10 மினிட்ஸ்லேயே பருப்பு வெந்துடும். இந்த மாதிரி நல்லா குழஞ்சி கிடச்சிரும். இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்லாவே யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் இந்த டிப்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம லெமன் வந்து பாதி யூஸ் பண்ணியிருப்போம், பாதி வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அப்படியே நம்ம வச்சோம் வச்சுக்கோங்களேன், அப்படியே காஞ்சி போயிடும். இந்த மாதிரி பாதி இந்த மாதிரி மூடி வைக்கணும். ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது நான் அப்படியே வச்சேன், இந்த பாருங்கள், அப்படியே பாதி அப்படியே வச்சேன், இந்த மாதிரி காஞ்சி போயிருச்சு. நம்ம எப்படியும் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது இந்த மாதிரி ஒரு லெமன் யூஸ் பண்ணிவிட்டு இன்னொரு லெமன் வந்து இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணதை அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ண வச்சுக்கோங்களேன், அந்த லெமன் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நம்ம அடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், எதுவுமே நம்ம வேஸ்ட் ஆகாது. அந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து எண்ணெய் வந்து இந்த அப்பளம் பொரிக்கிறதுக்கு ஊற்றிருப்போம். அது நல்லா காய்ச்சி பார்க்குறது இந்த மாதிரி டூத் பிக் எடுத்து நம்ம உள்ளே விட்டோம் வச்சுக்கலாம், நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வரும். அந்த டயத்தில் நம்ம வந்து அப்பளம் ஒன்று போட்டோம் வச்சுக்கலாம், நல்லா பொரிஞ்சு வரும். எந்த அப்பளமும் வேஸ்ட் ஆகாது. இதையும் வடகம் பண்ணுறதுக்கோ பொரிக்கிறதுக்கோ இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நமக்கு நல்லா நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் இந்த டிப்ஸு. இந்த டிப் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நாங்கள் கட்டி பெருங்காயம் வாங்கியிருப்போம், அதை எப்படி நம்ம வந்து ஈஸியாக பொடி பண்ணலாம் சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கம் மாதிரி தான் இருக்கும் கட்டி பெருங்காயம். இதை நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரவுண்ட் ரவுண்டாக அந்த மாதிரி பண்ணிக்கணும். பண்ணால் அந்த மாதிரி பிச்சு பிச்சு பண்ணால் அந்த மாதிரி கிடைக்கும் நமக்கு. இதை எல்லாமே நம்ம என்ன பண்ணணும்னா இந்த தோசை தவா எடுத்துக்கணும். தோசை தவா இந்த மாதிரி வச்சுட்டே வந்துடணும். வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் நம்ம ஹீட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நம்ம அந்த எல்லா பெருங்காயம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக பண்ணிவிட்டு இந்த நம்ம எல்லாம் இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேம் வச்சு வச்சுங்களேன், அது வந்து கொஞ்சம் நல்லா உப்பி வரும். அந்த பாருங்கள், இந்த மாதிரி உப்பி வரும். இந்த மாதிரி நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இந்த இதே ஹீட்டில் வந்து நீங்கள் வந்து இந்த தோசை தவா வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இதுலேயே நல்லா வந்து ஹீட்லேயே நமக்கு எல்லாமே வெந்து வந்துடும். வெந்து வந்த பிறகு நம்ம வந்து இந்த பெருங்காயத்தை வந்து தொட்டு பார்த்தோம் வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி உடஞ்சி வரும் பாருங்கள், இந்த மாதிரி உடஞ்சி வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து எல்லாமே கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா நல்லா ஹீட் எல்லாம் ஆன பிறகு நம்ம இது வந்து எடுத்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கரைச்சி நல்லா இப்போ நம்ம கையை தொட்டாலே இந்த மாதிரி பொடி மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம எடுக்கணும். நல்லா சூடெல்லாம் ஆறின பிறகு தான் நம்ம மிக்சியில் போடணும். இந்த மாதிரி மிக்சியில் நம்ம சூடெல்லாம் ஆறின பிறகு நம்ம மிக்சியில் போட்டோம் வச்சுக்கோங்களேன், செம்மையாக நமக்கு பொடியாயிரும். நான் அந்த மாதிரி மிக்சியில் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் பொடி பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பொடி வந்து நம்ம திருப்பி இருகாது, அப்படியே இருக்கும். நல்லா காஞ்சி போன எப்படி பண்ணுமோ அந்த மாதிரி இருக்கும். இந்த வெயில கூட நான் வைக்கவே இல்லை. இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கலாம். செம்ம டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த பெருங்காயம் பொடி பண்ணிங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாகவே இருக்கும். இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள். இது எல்லாத்துக்குமே நமக்கு யூஸ் ஆகும். நம்ம சாம்பாருக்கு நம்ம எந்த இதுக்கு போட்டால் நம்ம செம்ம டேஸ்டி, ரசத்துக்கும் நல்லா டேஸ்டியாக நமக்கு கிடைக்கும் இந்த பெருங்காயம். இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்ன, நல்லா யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான். நம்ம வெந்தயம் எப்படி பொடி பண்ணலாம் பார்க்க போகிறோம். வெந்தயம் வந்து அப்படியே பொடி பண்ணக்கூடாது. நம்ம ஒரு தவாவில் வந்து நல்லா வறுத்துக்கணும். இந்த வறுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா இந்த வறுபடும். இந்த வறுபடி எப்படி வறுக்கணும்னா இந்த மாதிரி ஒவ்வொரு வெந்தயம் வெடித்து வரும். அந்த ஒரு சவுண்டு நமக்கு வரும். நல்ல ஒரு ஸ்மெல்லும் வரும். வெந்தயம் வறுக்கும்போது நல்லா ஒரு மெரூனூஸ் கலரில் வரும் வரைக்கும் எல்லாம் வறுக்கணும். அதுவும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும். வறுத்து பார்த்தா இந்த மாதிரி நல்லா எல்லா வெந்தயம் வெடித்து வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். நல்லா ஒரு ஸ்மெல் வரும். இந்த வெந்தயம் வந்து நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து தண்ணியில் போட்டு குடிக்கிறதும் யூஸ் பண்ணிக்கலாம், புளியோதரை பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம், ஊறுகாய் பண்ணும்போதும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே இந்த மாதிரி வறுத்து யூஸ் பண்ணால் தான் நல்லா டேஸ்ட்டாக வரும், நல்லா ஸ்மெல்லும் வரும் வெந்தயம். இந்த டிப்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நல்லா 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 வறுத்துட்டேன். இப்போ வந்து நல்லா ஆறுன பிறகு நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சியில் போட்டு நம்ம கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கலாம். இதை அரைச்சி வச்சு இந்த மாதிரி கிடைக்கும் பாருங்கள். அரைச்சி இந்த மாதிரி கிடைக்கும். இதை வந்து ஏர்டைட் பாக்ஸில் நம்ம போட்டு வச்சோம் அப்படின்னா நம்ம எப்போ நமக்கு தேவையோ நம்ம இதை புளியோதரை பண்ணும்போதோ எந்த ஒரு ஊறுகாய் யூஸ் பண்ணும்போதோ இந்த போடுங்களே, செம்ம டேஸ்டியாக நமக்கு கிடைக்கும் இந்த வெந்தயம். இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். எல்லாருமே இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி வறுத்து தான் பண்ணணும் வெந்தய பொடி. இந்த டிப்ஸ் எல்லாருக்குமே நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். எந்த டிப்ஸ் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய ஐடியாஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you.